இங்கே நம்ம ஹீரோயினி டிஸ்ட்ரிக்ட் லெவல் காம்படிஷனில் வின் பண்ணதா ஹீரோட்ட சொல்லிட்டு இருக்கிறா. அந்த ஊரில் இருக்கிறவங்கள இந்த பொண்ணு ஜெயிச்சுட்டு வந்தனால மாலையெல்லாம் போடுறாங்க, ஃபோட்டோவும் எடுத்துக்கிறாங்க. அந்த ஆர்மி ஆஃபீஸரோட ஃப்ரெண்டு லேடி டாக்டர் ஒருத்தவங்க வருவாங்க. இதை பார்த்து சகிக்குமே பிடிக்காம போயிடுது. அதனால கோச் மேலே ரொம்ப கோவப்படுறா. இதை பார்த்து அந்த கோச் சகியை கூப்பிட்டு என் மேலே இருக்கிறது காதல் இல்லை மரியாதைன்னு சொல்லி அனுப்புறாரு. ஹீரோவும் இவகிட்ட இன்னைக்கு ரெண்டுல ஒன்று கேட்கணும்னு சொல்லிட்டு அந்த கோச்சை உனக்கு பிடிச்சிருக்குதான்னு சொல்லி கேட்கறாரு. இவளும் காதலிக்கிறதுலாம் சொல்லியிருக்க மாட்டா, ஜஸ்ட் கோச்சா அவர் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோ அவகிட்ட ரொம்ப சண்டை போட்டு போயிடுறாரு. நைட்டு நம்ம ஹீரோ நாடகத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அப்பதான் அங்க ஒரு டைரக்டர் வர்றதா தெரிஞ்சுக்கிறாரு. யார் அங்க ஒழுங்கா நடிக்கிறாங்களோ அவங்கள சினிமால சேர்த்திக்கிறேன்னு சொல்லியிருப்பாரு போல. கேட்ட அவரும் நல்லா நடிச்சிட்டு இருக்கும்போது ஹீரோயினி கோச்சும் ஒன்னா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு அவரால் நடிக்க முடியாம போயிடுது. ரொம்பவே தடுமாற்றமா இருக்கு. இதை பார்த்து அந்த டைரக்டரும் ஒண்ணுமே பேசாம எந்திரிச்சு போயிடுறாரு. இதை பார்த்து அந்த சகி என்னாச்சுன்னு சொல்லி கேட்க லைஃப்ல நீ எதுக்கு வந்த, எல்லாரும் சொல்ற மாதிரி நீ ஒரு ராசி இல்லாதவன் சொல்லிடுறாரு.
வந்தா.
இதை பார்த்து சகியுமே ரொம்ப அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடுறா. அடுத்த நாள் பயங்கர சோகமா ஸ்டேட் லெவல் காம்படிஷனுக்கு கிளம்பி போறா. நம்ம ஹீரோவுமே நாடகத்தில் நடிக்கும்போது தெரியாம ஃபெவிக்கால் வச்சு அவர் மீசையை ஒட்டிடுறாரு. அந்த இடத்துக்கு நம்ம டேரக்டருமே வராரு. நம்ம ஹீரோவுமே நான் திரும்பவும் நடிச்சு காட்டுறேன்னு சொல்லி சொல்றாரு. நீ கொஞ்சமா நடிச்சதே ரொம்பவும் நல்லா இருந்தது, கண்டிப்பா உனக்கு வாய்ப்பு தரேன் சொல்லி சொல்றாரு. இதை கேட்ட ஹீரோவுமே ரொம்ப சோகமாயி ஹீரோனி இருக்கிற இடத்துக்கு போறாரு. அவளால சரியா அந்த போட்டியில கவனம் செலுத்த முடியல. அவ கோச்சுக்கிட்ட போய் என்னை ஊர்லயே கொண்டு போய் விட்டுருங்க, என்னால போட்டியில விளையாட முடியாதுன்னு சொல்றா. சரியா ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து சகிக்கிட்ட சாரி சொல்லி அவகிட்ட கோலி குண்டை கொடுத்து அவளை என்கரேஜ் பண்றாரு. பார்த்த சகியுமே அந்த போட்டியில கலந்துக்கிட்டு அந்த போட்டியில் வின் பண்ணிடுறா. இப்போ அவளோட புகழ்ச்சி பார்த்து அவர் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு இப்போ அப்படியே திரும்பி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு சொல்லி கேட்குறா. இதை பார்த்த கோச்சுமே உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, நான் உங்களை கேட்கல கோச், பக்கத்தில் இருக்கிற ஆளை கேட்டேன் அப்படின்னு சொல்லி. இதை கேட்ட ஹீரோவுமே ரொம்ப சந்தோஷப்பட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்படியே அந்த படத்தை முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.